குரு பகவான் அப்படிங்கிறவர் சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்துல இருந்தாரு. இப்போ ஏழாம் பாவத்திலே இருந்து எட்டாம் பாவத்திற்கு வருகிறார். இரண்டாம் பாவத்திற்கு உடையவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைகிறார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு ஒரு மன சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். அப்ப பாருங்க, உங்களுக்கு தேவையான உதவியை குரு செஞ்சிருவாரு. அதனால உங்களுக்கு சில கெடு பலன்கள் நடந்தாலும் அதை குரு நல்ல பலனா மாத்தி விட்டுருவாரு. எட்டாம் பாவத்திலே இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால
முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஃபோன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை.
அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க, ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது. முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம், 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு. கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு. அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
தர்ம சிந்தனையை அதிகமாக கொண்ட விருச்சிக ராசியாகிய உங்களுக்கு இப்ப குரு பெயர்ச்சினால என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம், சிந்தனை செய்வோம். இப்போ விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை குரு பகவான் அப்படிங்கிறவர் சம சப்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்துல இருந்தாரு. இப்போ ஏழாம் பாவத்திலே இருந்து எட்டாம் பாவத்திற்கு வருகிறார். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். இந்த ஆயுள் ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகிறார்.
கஷ்டம், மனக்கவலைகள் எல்லாமே எட்டாம் பாவம். பொதுவாகவே குரு பகவான் எந்த இடத்திலே இருக்கிறாரோ அதற்கு சரியான பலன்களை தரமாட்டார், அதற்கு நல்ல பலனை தரமாட்டார். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னாங்க, அவரு எந்த இடத்தை பார்வை செய்கிறாரோ அதற்கு தான் அவர் நல்ல பலனை அதிகமா தருவாருங்க. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். அவங்களுக்கு உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 2ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 3ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. இப்ப விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறாரு குரு பகவான். அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் சரியானபடியான பலன்களை உங்களுக்கு முதல்ல வழங்க மாட்டாரு. ஆனால் அவர் பார்வையினால நல்ல விஷயங்களை தான் எல்லா ராசிக்காரங்களுக்கும் கொடுப்பாரு. விருச்சிக ராசிக்கு மட்டும் இல்ல, எல்லா ராசிக்கும் பார்வையினால நல்லதை தான் செய்வாருங்க. அந்த பார்வையினால உங்களுக்கு என்னென்ன நல்லதுகளை எல்லாம் செய்வாருங்கிறத முதல்ல பார்ப்போம். அடுத்தது எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமாக இருக்கணும் அதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். முதல்ல அவருடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பார்வை குரு பகவானுக்கு சிறப்பானது. இந்த ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியினுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறார். இந்த 12ஆம் பாவங்கிறது என்னன்னா விரயஸ்தானம். இந்த விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்லது என்ன அப்படின்னா செலவுகள் குறையும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிங்கிறது கொஞ்சம் செலவை, ஏகப்பட்ட செலவை இழுத்து விட்டுட்டு இருக்கும். இந்த ஏகப்பட்ட செலவுங்கிறது ஒரு பக்கம்னா, இது பிரயோஜனமான செலவா பிரயோஜனம் அற்ற செலவாங்கிறது வேறு விதம். செலவு இருக்கும். அப்போ குரு என்ன செய்வாருனாங்க, இந்த 12ஆம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க உங்களுக்கு நல்ல செலவை தான் கொடுப்பாருங்க. இந்த நல்ல செலவை மட்டும் இருக்காதுங்க, செய்யக்கூடிய செலவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியானதாகவும் இருக்கும், பிரயோஜனமானதாகவும் இருக்கும். தேவையற்ற செலவை எல்லாம் குறைச்சிருவாருங்க. இந்த குரு பகவானினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதே போல குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் பாவத்தை பார்க்கறாருங்க. இந்த இரண்டாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பாத்தீங்க அப்படின்னாங்க, உங்களுடைய பேச்சிற்கு மரியாதை உயர்றது. ஏன்னா ரெண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த இடத்தை குரு பார்க்கறதுனால வலிமை அடையுது.
உங்களுடைய வாழ்க்கை துணைவர்னால உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் நடக்க போகுது. அவங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு லைஃப் சப்போர்ட் பண்ண போறாங்க அவங்கள. அது மட்டும் இல்லைங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பேச்சிற்குன்னு மரியாதை அதிகரிக்க போகுது. உங்களுடைய குடும்பத்திலே புதிய உறுப்பினர்களினுடைய வரவுகள் ஏற்பட போகுது. உங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய அண்ணனுக்கோ தம்பிக்கோ தங்கச்சிக்கோ உங்களுடைய அக்காவுக்கோ கல்யாணம் ஆகாம இருக்குன்னா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதனால உங்களுடைய குடும்ப உறவுகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், புதிய விதமான உறவினர்கள் சேர்க்கை ஆகும். அதை நல்லா புரிஞ்சுங்க. அப்புறம் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இது ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்கு நாலாம் பாவத்தை குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தினால பார்க்கிறார். இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து அஷ்டமத்துல இருக்கக்கூடிய குரு இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய நல்லதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்றேன் கேளுங்க. பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு அஷ்டம குரு, அஷ்டமஸ்தானத்தில் வரக்கூடிய குரு அவளை பலன் இல்லைன்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை வரக்கூடிய குரு பெரிய நல்லது செய்யறாரு. அது என்ன நல்லது அப்படின்னா, உங்களுடைய நாலாம் பாவத்தை பார்க்கிறாரு. அந்த நாலாம் பாவத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி பகவான் எப்ப வந்து அந்த இடத்துல இருந்து மாறுறாருன்னா 2026 மார்ச் மாசம்தான் அங்கேருந்து வந்து உங்களுடைய அஞ்சாம் பாவத்துக்கு மாறுறார். இது வாக்கிய முறைப்படியான சனி பயிற்சி. திருக்கணித முறைப்படி 2025 மாறிடுறார். ஆனா நாம அனுஷ்டானம் செய்வது வாக்கிய முறை. அதனால வாக்கிய முறை பார்த்தீங்கன்னா சனி பகவான் 2026 தான் மாறுறார். அப்போ விருச்சிக ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியினுடைய உபாதை அப்படிங்கிறது 2026 மார்ச் மாசம் வரைக்கும் இருக்கு. அப்போ எட்டாம் பாவத்தில இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால அர்த்தாஷ்டம சனி ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்போ நீங்க நினைக்கலாம், குரு பகவானும் இருக்காரு, சனி பகவானும் இருக்காரு, இந்த குருவினுடைய ஆற்றலை தாண்டியது சனி பகவானுடைய ஆற்றல் இல்லையா, அதனால சனி பகவான் கெடுதலை அதிகமா செஞ்சிட மாட்டாரா அப்படின்னா அப்படி இல்லைங்க. அவருடைய கெடு பலன்கள் சில விதமான தாமதங்கள் அது எல்லாமே இருக்கும். அவைகள் எல்லாமே இருந்தாலும் குரு பகவான் என்ன செய்வார்னா அந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பை உண்டாக்குவார்.
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கால தாமதம். ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒரு இடத்துக்கு போய் கொண்டு இருக்கும்போது திடீர்னு உங்களுடைய வாகனம் பழுதா போச்சு, ஒரு இடத்துல நிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அர்த்தாஷ்டம சனி என்ன செய்வாரு? வாகன பழுதை உற்பத்தி பண்ணி விட்டுருவாரு. ஆனால் உங்களுடைய அந்த ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, திடீர்னு உங்களுடைய நண்பர் எதேர்ச்சியா அந்த வழியா வருவாரு, உங்களை அவரே பிக்கப் பண்ணி கொண்டு எந்த இடத்துக்கு நீங்க போகணுமோ அந்த இடத்துல கொண்டு சேர்த்துட்டு அவர் போயிடுவாரு. அப்ப பாருங்க, உங்களுக்கு தேவையான உதவியை குரு செஞ்சிருவாரு. அதனால உங்களுக்கு சில கெடு பலன்கள் நடந்தாலும் அதை குரு நல்ல பலனா மாத்தி விட்டுருவாரு. அதனால நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. உங்களுடைய நாலாம் பாவத்தை குரு ஒன்பதாம் பாவத்தால பாக்கிறதுனால, அப்புறம் உங்களுடைய தாயாருக்கு சுகவீனம் இருக்கு, உங்க தாயாருக்கு ரொம்ப வைத்திய செலவுகள் ஏற்படுது, அல்லது அவங்களுக்கு உடல் பிரச்சனையாகவே இருக்கு, அல்லது அவங்களுக்கு ஏதோ ஒரு மன கஷ்டம் இருக்கு, அல்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் சுமூக உறவு இல்லை, இப்ப பாரு உங்கள்கிட்டயும் அவங்களுக்கு ஏதாவது தகராறு நடந்துகிட்டே இருக்கு, அல்ல அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் தனித்தனியா இருக்கீங்க. இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா குரு அதை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கும் உங்க தாயாருக்கும் சுமூக உறவு, அவங்க மூலமாக நல்ல ஆதரவு, அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் எல்லாத்தையுமே கொடுப்பாருங்க. இதெல்லாம் வந்து குரு பகவான் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா உங்களுக்கு கொடுக்கக்கூடியது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. எதுல எல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்றேங்க. அஷ்டமஸ்தானம், ஏன்னா இரண்டாம் பாவத்திற்கு உடையவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைகிறார். அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன சோர்வு அப்படிங்கிறது ஏற்படும். அப்புறம் முக்கியமா கவனிச்சிங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே மறைகிறார். குழந்தைகளை விட்டு கொஞ்சம் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். படிப்புக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ அல்லது வேலை நிமித்தமாகவோ அல்லது அவங்களுடைய வளர்ச்சிக்காகவோ உங்களை விட்டு கொஞ்சம் தள்ளி போயிட்டு வருவதற்கான வாய்ப்பை இந்த காலத்துல உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கும் உங்களுடைய பங்காளிகளுக்கும் அண்ணோடு உங்களுடைய அண்ணன் தம்பிகளுக்கும் ஏதோ ஒரு பாத்தியமா ஒரே விஷயம் இருக்கு, அதை எல்லாருக்கும் பிரிச்சு எடுத்துக்கிறதுல ஏதோ ஒரு மன சங்கடம் இருக்குன்னா அது கொஞ்சம் அதிகரிக்கலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால சொந்தக்காரங்கள்ட்ட இது சம்பந்தமான விஷயங்கள் பேச்சுவார்த்தை செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அப்புறம் குழந்தைகளை வெளியூர் வெளியிடம் அனுப்பும் போதெல்லாம் சரி, அவங்கள பிரிந்து இருக்கும் போது சரி, அவங்க விஷயத்திலையும் சரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செய்யுங்க. அவங்க சரியா படிக்கிறாங்களா, நல்ல விஷயங்களை செய்யறாங்களா, அவங்க நல்ல பழக்கங்கள்ல இருக்காங்களா அப்படிங்கிறத ரொம்ப கொஞ்சம் கரெக்டா மானிட்டர் பண்ணிக்கிட்டு வரணும் நீங்க. அப்புறம் உங்களுடைய இரண்டாம் பாவத்தாதிபதி மறையறதுனால செலவுகளை கொஞ்சம் கரெக்டா செய்யுங்க.
முன்னே சொல்லியிருக்கேன், செலவுகள் குறையும் அப்படிங்கிறத கட்டுக்குள் கொண்டு வரப்படும். தேவையற்ற செலவுகளும் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பையும் உருவாக்குறாரு. இருந்தாலும் செலவுகள்ல நீங்க ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கணும். தேவையற்ற செலவுகளை செய்வதும் தப்பு, தேவையான செலவுகளை செய்யாமல் இருப்பதும் தவறு. அதனால தேவையான செலவுகளை செய்யாமல் விடாதீங்க, தேவையற்ற செலவுகளையும் குறைங்க. அது மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க உங்களுக்கு. முக்கியமாக நீங்க சனி பகவானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு சாதம், எள்ளு சாதத்தை சனி பகவானுக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுங்க. இது மாதிரி செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் சரி, சனி பகவானினுடைய இடமும் சரி நல்ல பலனை தரும்.